Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாவமியா அந்த annamalai, இந்த ஓட்ட விழுந்த கப்பலை எப்படியாவது கரை சேர்த்தரலாம்னு சொல்லி அவரும் படாத பாடு பட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த கப்பல் நாளுக்கு நாள் இன்னும் ஆழமா மூழ்கி போயிட்டே இருக்குது. இப்பதான் ஒரு விளம்பரம் பண்ணாங்க, எங்களது கட்சியில் சேர்ந்த இஸ்லாமியர்களை பாருங்கள், பாரத பிரதமரின் சாதனை கண்டு பாரதிய ஜனதாவில் சேர்ந்த இஸ்லாமியர்களை பாருங்கள், annamalai யை முதல்வராக்க முதல் வரிசையில் வந்த இஸ்லாமியர்களை பாருங்கள் அப்படின்னு சொல்லி இப்பதான் ஒரு விளம்பரம் பண்ணாங்க. இந்த விளம்பரம் பண்ணி வெறும் பன்னெண்டு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள அந்த கட்சியில சேர்ந்த அந்த ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் மொத்தமா ராஜினாமா பண்ணி ஒரே ஓட்டமா ஓட்டாங்க.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு புக்கியம் காணா.
நாகை பகுதியில பாஜக வேட்பாளராக நிற்கக்கூடிய எஸ் ஜி எம் ரமேஷ் அவர் ஆதரிச்சு annamalai பிரச்சாரத்துக்காக அங்க போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாப்புல. அப்ப அந்த நாகூர் பகுதியில இருக்கக்கூடிய சமது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் அவருடைய ஆதரவாளர்களோட சேர்ந்து பாஜக வந்து கட்சியில வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இந்த சமது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் அங்க நாகூர் தர்காவுல ஏதோ பொறுப்புலையும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இவர் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி அதிமுக கொஞ்ச நாள் இருந்திருக்கிறாரு, அதுக்கடுத்து அமமுகவுக்கு வந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியில கொஞ்ச நாள் இருந்திருக்கிறாரு, இப்ப அதெல்லாம் விட்டுட்டு இப்ப பாஜக வந்து சேர்ந்திருக்கிறாராம்.
நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன்.
ஆனா இவர் பாஜகவுல சேர்ந்த அந்த சில மணி நேரத்திலேயே இந்த செய்தி வந்து அந்த ஊர் முழுக்க தெரிஞ்சிருச்சு. அதோட அந்த ஊர்க்காரவங்க, இவங்களுடைய சொந்தக்காரவங்க எல்லாருமே, இவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க உட்பட எல்லாருமே இவரை கடுமையா எதிர்த்துட்டு இருக்காங்க. ஏம்பா உனக்கு சேர்றதுக்கு வேற கட்சியே கிடைக்கலையா, இந்த கட்சியில போய் சேர்ந்த ஒரு முஸ்லீமா இருந்துட்டு இப்படி துரோகம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கடுமையான அளவுல அந்த ஊர்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதோட இவர் பார்த்திருக்கிறாரு, என்னடா அது ஊர்க்காரங்க உறவுக்காரங்க எல்லாருமே எதிர்க்கிறாங்களே, அப்ப நம்மளோட முடிவு தப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சுய பரிசீலனை செஞ்சிருக்கிறாப்புல. ஊர்க்காரங்க சொல்றது தப்பா இல்ல நம்ம எடுத்த முடிவு தப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது இல்ல நம்ம எடுத்த முடிவு தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அதோட அங்க போயிட்டு இவரு இவரு கூட சேர்ந்த அந்த இவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே கூட்டமா போயிட்டு எப்பா எனக்கு இந்த கட்சியே வேணாம்னு சொல்லி பன்னெண்டு மணி நேரத்துல ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாங்க.
என்னடா கூட்டம் கூட்டமா வந்து கொத்து கொத்தா திரும்புறாங்க.
இந்த இடத்துல வந்து அந்த சமதுன்னு சொல்லக்கூடிய நபரை வந்து நியாயமா பாராட்டலாம். ஏன்னா ஒரு ஒரு முடிவு எடுத்துட்டோம், அப்போ ஊர் மக்கள் சமூக மக்கள் அதை எதிர்க்கிறாங்க அப்படிங்கும் போது இல்ல இல்ல நீங்க என்னடா சொல்றது, நான் எடுத்த முடிவு தான்டா அப்படின்னு சொல்லி அந்த ஈகோ பார்க்காம இல்ல எல்லாரும் எதிர்க்கிறாங்கன்னா காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு சுய பரிசீலனை செஞ்சு இல்ல நம்ம முடிவு தான் தப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உடனே போய் பாஜக விட்டு ராஜினாமா பண்ணிட்டு வந்தார் தெரியுமா. அந்த ஈகோ பார்க்காம அவர் முடிவு எடுத்ததுக்கு நியாயமா பார்த்தா அவரை பாராட்டலாம். சரி, இப்ப இந்த இடத்துல வந்து நாகப்பட்டினம் மக்களுக்கு வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இப்ப நாகப்பட்டினத்துல வந்து இந்திய கூட்டணி சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த அந்த இடத்த ஒதுக்கப்பட்டிருக்குது.
கம்யூனிஸ்ட் வேட்பாளரா வை செல்வராஜ் அந்த இடத்துல நிக்கிறாரு. உண்மையிலே ஒரு மிகச்சிறந்த ஒரு வேட்பாளர். அவருடைய கல்லூரி காலத்துல இருந்தே பல மக்கள் பணிகள் செஞ்சுட்டு வந்த ஒருத்தர். திருவாரூர் பகுதியில வந்து <clears throat> Thiruvarur பகுதியில ஊராட்சி தலைவரா இருந்திருக்கிறாரு. அவர் அத்தனை வருஷம் இருந்த எந்த பொறுப்புலையுமே இது வரைக்கும் அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு கூட வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு தொடர்ந்து மக்கள் பணிகள் செஞ்சுட்டு வந்த ஒருத்தர். அதே மாதிரி அவரு அந்த பதவியில பொறுப்புல இருந்த காலத்துல வந்து அங்க ஆறு தூர்வாண்ட தூர்வார வேண்டிய வேலை இருந்துச்சு. அப்போ இருபத்தஞ்சாயிரம் பேரை இவர் ஒரு ஆளா இருபத்தஞ்சாயிரம் பேரை ஒண்ணு திரட்டி ஐம்பது கிலோமீட்டர் அளவுக்கு அந்த தூர் வாரக்கூடிய பணியை அவ்வளவு சிறப்பா எந்தெந்த பெரிய கட்சிகள் செய்யாத வேலையை கூட ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்துல வந்த ஒரு தனி மனிதன் செஞ்சு காமிச்சாரு. இது மாதிரி தொடர்ந்து மக்கள் பணிகளை செய்யறவர் தான் அண்ணன் வை செல்வராஜ். அதனால நாகப்பட்டினம் மக்கள் மறக்காம அவருக்கு வாக்களிங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுமே கேட்டுக்கிறோம். திருமணம் அது சொல்றதுதான், எங்கேயுமே மதம் பார்த்து சாதியை பார்த்து யாருக்கும் ஓட்டு போடாதீங்க. நல்ல மனிதர்கள் யார் சமூகத்துக்காக குரல் கொடுப்பாங்க, யார் நாட்டோட நலனுக்காக களமாடுறாங்கன்னு சொல்லி அவங்கள பார்த்து மட்டுமே ஓட்டு போடுங்க. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். இப்போ அங்க நாகூர்ல நடந்த அதே மாதிரி சென்னை பெரம்பூர்லயுமே இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. சென்னை பெரம்பூர்ல பாஜக உறுப்பினராக இருக்கக்கூடிய இர்ஷாத் பேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் ஒருத்தவங்க, அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச அக்கம் பக்கம் உள்ள பெண்கள் எல்லாமே எங்க வீட்டுல நாங்க நோன்பு திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றோம், இஃப்தார் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்றோம், எல்லாரும் வாங்க அப்படின்றாங்க. சரி, தெரிஞ்ச ஒரு ஒருத்தவங்க கூப்பிடுறாங்களேன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நோன்பு திறக்கிறதுக்காக அங்க போயிருக்கிறாங்க. போனவங்க கிட்ட அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நீங்க எல்லாம் வந்து பாஜக கட்சியில சேர்ந்துருங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு ஒரு ஃபார்ம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த கட்சியில சேர்ந்தா உங்களுக்கு அந்த நல்லதெல்லாம் கிடைக்கும், பாரத பிரதமர் இதெல்லாம் செய்யறாரு, அதெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு ஆசை வார்த்தை கூறி எல்லார் கையிலுமே ஃபார்ம் கொடுத்துருக்காங்க.
நான் உங்க சிஸ்டர் மாதிரி. இப்படி நீங்க பொறுப்பு இல்லாம இருந்தேன்னா கண்டிப்பா குடும்பம் உருப்படாது. அப்படி இருக்கிறதுனால தான் பாருங்க, தாம்பரத்துல ரெண்டு கிரவுண்ட் வாங்கியிருக்கோம். என் பொண்ணு கல்யாணத்துக்கு இப்பவே பிக்சட் டெபாசிட்ல ஒன் லேக் போட்டிருக்கோம்.
அங்க வந்திருந்த அந்த சாமானிய பெண்கள் அவங்களும் என்ன பண்ணாங்க, சரி அந்த ஃபார்ம் எல்லாம் கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து அவங்களுடைய வீட்டுக்காரங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. ஏங்க இந்த மாதிரி நோம்பு திறக்க போயிருந்தாங்க, இந்த மாதிரி ஃபார்ம் கொடுத்தாங்க, நம்மள வந்து பாஜக கட்சியில சேர சொன்னாங்கன்னு சொல்லி அவங்களும் அப்பாவித்தனமா வந்து ஃபார்மை கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மை வாங்கின அத்தனை கணவர்மார்கள் அவங்க எல்லாருமே வாங்கணும்னா, உன்னை யாரு அங்க போய் நோம்பு திறக்க சொன்னது, எதுக்கு நீ அங்க போய் நோம்பு திறக்க போன, ஏன் நோம்பு திறக்க நம்மள்ட்ட எதுவும் கிடையாதா அப்படி இப்படி சொல்லி கடுமையா அவங்க மனைவிமார்களை போட்டு திட்டி இருக்கிறாங்க. இந்த கட்சியில போய் சேர்றது, முதல்ல போய் ஃபார்மை கொடுத்துறப்போ அப்படின்னு சொல்லி எல்லா கணவர்மார்களுமே திட்டி இருக்கிறாங்க. அதோட இந்த அப்பாவி பெண்களும், ஏமா எனக்கு நம்பி வந்த மருமா வீட்டுல ஒரே திட்டுறாங்க, வேற கட்சியா இல்லையான்னு சொல்லி முத போய் கடாசிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி ஃபார்மை கொண்டு வந்து திருப்பி இருக்கிறாங்க. திருப்பி வந்து கொடுக்கும்போது அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கிறாங்க, இல்ல இல்ல ஃபார்ம்லாம் ரிட்டர்ன் வாங்க முடியாது அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த ஒரு சில கடைகள்ல சொல்லுவாங்களே, goods once sold cannot be taken back அப்படிம்பாங்க. ஒரு பொருளை ஒரு வாட்டி வித்துட்டோம்னா நாங்க திரும்ப வாங்க மாட்டோம்னு சொல்லி சில கடைகள்ல சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த அம்மா இல்ல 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 அந்த ஃபார்ம்ல ரிட்டர்ன் வாங்க முடியாது, நீங்க ஆல்ரெடி நீங்க பிஜேபியில சேர்ந்துட்டீங்கம்மா, நீங்க வந்து கட்சியில சேர்ந்துட்டீங்க, உங்களுடைய விவரங்கள் எல்லாமே டெல்லி மேலிடம் வரைக்கும் நாங்க அனுப்பி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. என்னது கட்சியில சேர்த்துணுமா, ஐயா நாங்களா சேரலங்க, முதல்ல எங்க பேர் அழிங்க அப்படி அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கடுத்து இவங்க இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல நீங்க சேர்ந்துட்டீங்கன்னு இருக்காங்க. அப்புறம் போய் இதை போய் வீட்டுல போய் அவங்க வீட்டுக்காரங்கள்ட்ட போய் சொன்னோன்னே எல்லா குடும்பத்தோட வந்து அங்க வந்து சண்டை போட்டிருக்காங்க. எப்படி நீ என் பொண்டாட்டி நீங்க உங்க கட்சியில சேர்க்கலாம், நீ நோம்பு திறக்கிறேன்னு சொல்லி வர வச்சுட்டு இந்த மாதிரி கட்சியில ஆள் பிடிக்கிறீங்களா, இந்த மாதிரி ஏமாத்துறீங்களான்னு சொல்லி எல்லா கணவர்மார்களுமே வந்து கடுமையா அங்க வந்து சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து போலீஸ் வரைக்குமே இந்த கேஸ் போயிருச்சு. அப்புறம் போலீஸ் வந்து இதை வந்து எல்லாத்தையும் விசாரிச்சாங்க. சார் இந்த மாதிரி நோன்பு திறக்கிற நிகழ்ச்சின்னு சொல்லி ஏமாத்தி இந்த மாதிரி கட்சிக்கு ஆள் சேர்க்கக்கூடிய இந்த மாதிரி ஏமாற்று வேலை செய்யறாங்கன்னு சொல்லி போலீஸ் வரைக்குமே இந்த கேஸ் போயிருக்கு. சரி, இங்க நமக்கெல்லாம் ஒரு எண்ணம் வரலாம், ஏன் இந்த இஸ்லாமியர்கள் பாஜகவை எதிர்க்கிறாங்க? அந்த நாகூர்ல இருக்கக்கூடிய அந்த ஊர் மக்களா இருக்கட்டும், இப்ப இந்த பெரம்பூர்ல இருக்கக்கூடிய அந்த பெண்களோட கணவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இப்படி இஸ்லாமியர்கள் ஏன் பாஜக எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் மட்டும் பாஜக எதிர்க்கல, இந்திய ஜனநாயகத்துக்கு மேல துளி அளவு அக்கறை இருந்தா, இந்திய இறையாண்மையை கொஞ்சமாச்சும் நேசிக்கக்கூடியவங்களா இருந்தா கண்டிப்பா எதிர்க்க தான் செய்வாங்க. காரணம் என்னன்னா இவங்களுடைய செயல்கள் அந்த மாதிரி தானே. இப்போ ஆர் எஸ் எஸ் உடைய அவங்களுடைய பயிற்சி வகுப்பா இருக்கக்கூடிய ஷாகா வகுப்பு, அந்த ஷாகா வகுப்புல ஒரு கபடி விளையாட்டு விளையாண்டா கூட எதிரில் வரவன் முஸ்லீமு, நம்ம நாட்டை ஆக்கிரமிக்கிறதுக்காக வரான், இப்படி எல்லாம் பயிற்சி கொடுக்குறாங்களே, இதை விட்டுருங்க. caa ஒரு சட்டம் கொண்டு வராங்க, குடியுரிமை திருத்த சட்டம்னு கொண்டு வந்து அதுல முஸ்லிம்களுக்கு மட்டும் குடியுரிமை கிடையாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்களே, இதையும் ஓரம் கட்டி வச்சிருங்க, இது கூட வேணாம். மோடி வந்து சில திரைப்படங்களை பாருங்கன்னு சொல்லி சஜஸ்ட் பண்றாரு, இந்த படங்கள் பாருங்க அப்படின்றாரு. அந்த படங்கள் காஷ்மீர் kashmirfiles, keralastory, இது மாதிரி முழுக்க முழுக்க இஸ்லாமிய வன்மம், இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட திரைப்படங்களை தான் இவங்க படமே பார்க்க சொல்ற பரிந்துரைக்கக்கூடிய படங்கள். இதை கூட ஓரம் வச்சிருங்க. அமித்ஷா கர்நாடகாவுக்கு தேர்தல் பிரச்சாரம் போறாரு. நாங்க ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தோம்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தேர்தல் பிரச்சாரம் கூட ஒரு மதத்துக்கு இருக்கக்கூடிய உரிமையை நாங்க ரத்து பண்ணுவோம் அப்படின்னு பிரச்சாரம் பண்றாங்களே, இதை கூட ஓரம் வச்சிருங்க. இப்படி பாஜக முஸ்லிம்களுக்கு என்னென்ன செஞ்சாங்க, முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்பட்டாங்கன்னு இருக்குல்ல, அதெல்லாம் ஓரம் வச்சிருவோம். இந்த பாஜக முத இந்துக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க, இந்துக்கள் இவங்களால எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்றது பாருங்க. இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா ஐபிஎஸ் அதிகாரி sanjivbhatt, அவரை இதுக்கு ஒரு நல்ல உதாரணமா சொல்லலாம். ஐபிஎஸ் அதிகாரி சஞ்சீவ் பட்டுங்கிறது gujratல ஐபிஎஸ் பொறுப்புல வேலை செஞ்சவரு. அவருக்கு இப்ப இப்போ ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி அவருக்கு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அவருக்கு இருபது வருஷ சிறை தண்டனை, ரெண்டு லட்ச ரூபாய் அபராதம். இந்த ரெண்டு லட்ச ரூபாய் அபராதத்தை நீங்க கட்டலனா கூடுதலா ரெண்டு வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு இப்ப கொடுத்திருக்காங்க. இப்படி இருபது வருஷம் சிறை தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு sanjivbhatt என்ன தப்பு செஞ்சாரு அப்படின்னா, அன்னைக்கு gujratல கலவரம் நடக்கும்போது அவர் அன்னைக்கு ஒரு நேர்மையா செயல்பட்டாரு. அன்னைக்கு இந்த கலவரத்துக்கு யாரு காரணம், அன்னைக்கு நரேந்திர மோடி போலீஸுக்கு என்ன ஆர்டர் போட்டாரு அப்படின்ற அந்த உண்மையை வெளி உலகத்துக்கு சொன்னதாலதான் இன்னைக்கு அவர் தண்டிக்கப்பட்டு இருக்கிறாரு. gujrat கலவரம் சம்பந்தமான அந்த விசாரணையை சொல்லி வரும்போது sanjivbhatt சொன்ன வாக்குமூலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு அந்த கலவரம் நடந்த டைம்ல வந்து போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் ஒண்ணு சேர்த்து அன்னைக்கு gujrat முதலமைச்சரா இருந்த நரேந்திர மோடி வந்து ஒரு கூட்டம் ஒண்ணு நடத்தினாரு. அந்த கூட்டத்துல அவர் போலீஸுக்கு என்ன ஆர்டர் போட்டாருன்னா, இந்துக்களுக்கு வந்து இஸ்லாமியர்கள் மேல இருக்கக்கூடிய கோபத்தை அவங்க தணிச்சுக்கிட்டோம், அந்த கோபத்தை தணிக்கிற வரைக்கும் நீங்க அவங்களை எதுவுமே செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு ஆர்டர் போட்டாரு. அதாவது இந்துக்கள் வந்து முஸ்லிம்களை என்ன பண்ணாலும் அடிச்சாலும் கொன்னாலும் நீங்க அதை போய் தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி எங்களுக்கு ஆர்டர் போட்டாருன்னு சொல்லி sanjivbhatt அந்த கூட்டத்தில் நடந்த உண்மையை வந்து சொன்னாரு. ஏன்னா அன்னைக்கு அந்த போலீஸ் அங்க gujrat போலீஸ் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காததாலதான் அங்க அத்தனை உயிர்கள் பறி கொடுக்கப்பட்டுச்சு. குறிப்பா நம்ம சொல்றோம் தான் அன்னைக்கு காங்கிரஸ் எம்பியா இருந்த எஹ்சான் ஜாஃபரி, எஹ்சான் ஜாஃபரிய வீட்டோட வச்சு அவர் உயிரோட வச்சு கொளுத்துனாங்க. அப்படி ஒரு ஒரு எம்பியோட உயிர் அந்த இடத்துல பறிக்கப்பட்டுச்சு. பில்கிஸ் பானு ஒரு அஞ்சு மாச கர்ப்பிணி, அஞ்சு மாச கர்ப்பிணியை கற்பழிச்சு அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே சீரழிக்கக்கூடிய கொடூரங்கள். இன்னும் பல இஸ்லாமியரோட வீடுகள், அவங்களுடைய வணிகம் சார்ந்த விஷயங்கள் சொல்லி எல்லாத்தையுமே அழிச்சு ஒழிக்கிறதுக்கு இதுக்கு எல்லாத்தையுமே முக்கியமா காரணமே இவங்க ஒரு பெரும்பான்மை ஓட்டு பாக்குறதுக்காக, பெரும்பான்மை சமூகத்தை தூண்டி விட்டா நமக்கு அந்த ஓட்டு மொத்தமா கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்பேற்பட்ட ஒரு கலவரம் நடந்துச்சு. இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி இந்த உண்மையை சொன்னவர் தான் sanjivbhatt. இப்படி உண்மையை பேசினதுக்காக sanjivbhatt இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, sanjivbhatt வேற ஏதாவது ஒரு விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறாரா, இவரு நம்ம எதிலாவது ஒரு விஷயத்துல மாட்ட வைக்க முடியாதுன்னு சொல்லி தேடும் போது sanjivbhatt வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து ஜாம் நகர்னு சொல்லக்கூடிய பகுதியில ஏஎஸ்பியா இருந்தாரு. அப்ப அவர் அங்க இருக்கக்கூடிய காலத்துல ஒரு கலவரம், ஒரு வகுப்புவாத கலவரம் ஒண்ணு ஏற்பட்டுச்சு. அப்ப அந்த கலவரத்து சம்பந்தமா ஒரு நூத்தி ஐம்பது பேர் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் வந்து ஜெயில புடிச்சு வைக்கிறாங்க, ஸ்டேஷன்ல வைக்கிறாங்க. அதுக்கடுத்து அவங்களை வெளியிடுறாங்க. அதுல வெளியிடும் போது அதுல ஒரு நபருக்கு வந்து போலீஸ் அடிச்சோ ஏதோ ஒரு வகையில ஒரு பெரிய காயம் ஏற்பட்டிருக்குது. அப்படி அவர் போலீஸ் வெளியில விட்டதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சிகிச்சை பலனின்றி ஹாஸ்பிட்டல் அந்த நபர் இறந்துறாரு. அவருடைய பேர் வந்து பிரபுதாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் இறந்துறாரு. அப்ப இது என்ன செய்யறாங்கன்னா, இது லாக்அப் டெத்து அப்படின்ற விஷயத்துல கொண்டு வந்து அன்னைக்கு அந்த ஸ்டேஷன்ல ஏஎஸ்பியா sanjivbhatt தான் இருக்கிறாரு, அதனால இந்த லாக்அப் டெத்துக்கு sanjivbhatt காரணம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு வழக்க போட்டு sanjivbhatt மேல பிற்காலத்துல கேஸ் ஃபைல் பண்ணப்படுது. இந்த கேஸுக்கு sanjivbhattக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படுது. இது மட்டும் இல்ல, அடுத்து இந்த ஆயுள் தண்டனை இருக்கும் போதே இப்ப அடுத்த கேஸை கொண்டு வராங்க. அடுத்த கேஸ் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல gujratல இருக்கக்கூடிய பனஸ்கந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில sanjivbhatt எஸ்பியா இருக்கிறாரு. அப்படி அவர் எஸ்பியா இருக்கக்கூடிய காலத்துல வந்து ஒரு ஒரு வக்கீல் ஒருத்தர், அந்த வக்கீலுடைய பேர் வந்து சமர் சிங் அப்படின்னு சொல்லி ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு வக்கீல். அவர் gujratல ஒரு இடத்துல லாட்ஜ்ல ரூம் எடுத்து தங்கி இருக்கிறாரு. அப்படி தங்கி இருக்கும் போது அந்த ஸ்டேஷன்ல இருந்த இன்ஸ்பெக்டர் ஐபி வியாசன் சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் போய் இந்த வக்கீலை போய் அரெஸ்ட் பண்ணி இந்த வக்கீல் கிட்ட வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு போதைப் பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போலி கேஸ் அவர் மேல போறாரு, ஒரு பொய் கேஸை ஃபைல் பண்றாரு. இந்த பொய் கேஸை ஃபைல் பண்றது காரணம் என்னன்னா, இந்த சமர் சிங் சொல்லக்கூடிய அந்த வக்கீல் கிட்ட வந்து ஏதோ ஒரு நிலம் இருக்குது, அந்த நிலத்தை இந்த இன்ஸ்பெக்டர் ஆக்கிரமிக்கிறதுக்காக இவர் மேல வந்து இப்படி பொய் வழக்கு போட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த கேஸ்ல சொல்லப்படுது. இப்ப இந்த கேஸை எடுத்து இது பண்ணும் போது அந்த இன்ஸ்பெக்டர் தான் அங்க கேஸ் போட்டிருக்காரு. ஆனா அன்னைக்கு தேதிக்கு அந்த ஸ்டேஷன்ல எஸ்பியா இருந்தவர் தான் இந்த sanjivbhatt, அதனால இவரும் இந்த கேஸ்ல உடந்தை அப்படின்னு சொல்லி இந்த கேஸ்ல sanjivbhatt தூக்கி சேர்த்து விட்டுட்டு ஒரு வழக்கு நடத்திட்டே இருந்தாங்க.
அந்த வழக்குல இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தீர்ப்பு வந்திருக்குன்னா, சஞ்சீவ் பட்டுக்கு ஆல்ரெடி இருக்க ஆயுள் இருக்கக்கூடிய ஆயுள் தண்டனை அதோட சேர்த்து இப்ப இந்த வக்கீல் கேஸ்ல இருபது வருஷம் சிறை தண்டனை, ரெண்டு லட்ச ரூபா அபராதம். இந்த ரெண்டு லட்ச ரூபா அபராதத்தை கட்ட தவறுனா கூடுதலா ரெண்டு வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி இப்ப இப்படி ஒரு கேஸை போட்டு அவரை இன்னமும் முடக்கி வச்சிருக்காங்க. அப்போ இதுதான் இந்த பாசிசத்துடைய உண்மை முகம். இவங்களுக்கு இஸ்லாமியர்கள் மட்டும் எதிரி கிடையாது, கிறிஸ்தவர்கள் மட்டும் எதிரி கிடையாது, உண்மையை பேசக்கூடிய இந்துக்களும் இவங்களுக்கு எதிரி தான். ஒரு இந்து வந்து நான் நியாயமா இருப்பேன், நடுநிலையா செயல்படுவேன், எல்லா மதத்தாரா இருந்தாலும் எல்லாம் ஒண்ணுதானையா அப்படின்னு சொல்லி நீங்க நடுநிலை பேசினா அந்த இந்துக்களும் இந்த பாசிசவாதிகளுக்கு, இந்த சங்கிகளுக்கு அந்த இந்துக்களும் எதிரியா தான் இவங்க பார்ப்பாங்க. அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த பாசிசத்தை இஸ்லாமியர்கள் மட்டும் எதிர்க்கல, கிறிஸ்தவர்கள் மட்டும் எதிர்க்கல, இந்திய இறையாண்மை மேல ஒரு துளி அளவு அக்கறை இருந்தாலும், இந்திய இந்திய ஜனநாயகத்து மேல நமக்கு ஒரு கொஞ்சமாச்சும் ஒரு பாசம் இருந்தா கண்டிப்பா இந்த பாசிசத்தை நம்ம எதிர்த்து தான் ஆகணும். இப்படி இவங்களுடைய பகல் வேஷங்கள் எல்லாம் இன்னைக்கு நாளுக்கு நாள் அம்பலம் ஆகுறதாலதான் நம்ம ஜி இப்போ வந்து அழுது பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. எப்பெல்லாம் இவங்களோட கையாளாத தனங்கள் வருதோ அப்போ உடனே நம்மால அழுதுருவாப்புல. நேத்து வந்து அழுது ஒரு வீடியோ போடுறாரு, தமிழ்நாட்டுல நாங்க எவ்வளவு பண்ணிருக்கோம் தெரியுமா, திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன் எவ்வளவு தியாகம் பண்ணிருக்காரு தெரியுமா, ஒரு விவசாயி பதினோரு ரூபாய் வச்சுக்கிட்டு என் கையில வந்து எவ்வளவு அவரோட கஷ்டத்தை சொன்னாரு தெரியுமான்னு சொல்லி இப்ப அழுது பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால இந்த இடத்துல நம்ம மட்டும் ஒன்னே ஒண்ணு மட்டும் ஸ்ட்ராங்கா சொல்லிடலாம், நீங்க இந்த எல்லாம் உங்களுடைய எல்லாம் தோல்வி அடைஞ்சதுக்கு பிறகு இதுக்கடுத்து நீங்க எவ்வளவு கண்ணீர் விட்டாலும் அது பன்னீரா மாறாது. ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு எல்லாமே நிஜம் எதுன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. எப்போ மகள் மக்களுக்கு நிஜம் தெரிஞ்சிருச்சோ அதுக்கடுத்து உங்களோட நீலி கண்ணீர் பழிக்கவே பழிக்காது.
பேட்டை பராக்.